நாங்கள் என்ன பண்ண போறேன்னா, இந்த அஞ்சு கப்பில் யார் ஃபர்ஸ்ட் இந்த பச்சை அரிசி நினைச்சாங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சோட வின்னர்.
ஒரு கேவலம் கப்ப தள்ளிடுவாங்க. நான் தான் வின்னு சொல்லிட்டேன். I am
ஏ, நான் தான் வின்னர்.
இதை துவக்கிறவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்க போற?
ரெண்டு தடவை.
என்ன பனிஷ்மெண்ட்டு?
நிதிஷ குறுக்குல தெரியாது, அது பத்து தடவை நடக்கணும்.
ஆ சரி, நிதிஷ குறுக்கில் தூக்கி தூக்கி வச்சுட்டு பத்து வாட்டி நடக்கணும்.
சரி, வா நிதி, வா நிதிஷ், வா
சரி,
நிதிஷ் குறுக்கு. ஆ சரி, ரெடி, ஒன் ஒன் ஒன்று
ஒன்று தான் ஆச்சு.
ரெண்டு ரெண்டு
மூணு.
மூணு இல்லை, ரெண்டு தான் ஆச்சு.
மூணு மூணு
பிடிச்சி வந்தா உனக்கு பிடிச்சானா தூக்கி தூக்கி வைரு.
மூணு மூணு.
நிதிஷா சரியா?
ஒரே ஒரே
நிதிஷா
மூணு அஞ்சு.
நிதிஷுக்கே இருக்க முடியல.
குறுக்கு
அப்படி பிடிச்சிருப்பானா? அப்படி இல்ல, அவன கைய பிடிச்சிக்கல.
இப்படி பிடிச்சிக்கோ. நானும் வரேன். ஐயே,
இல்ல, கைய பிடிச்சி
நான் நாலு அஞ்சு.
ஒரு பிளாட்ல ஜெயிக்க முடியாது, பனிஷ்மெண்ட்லயும் பண்ண முடியாது.
இதான் அஞ்சு, இதான் அஞ்சாவது வரும். தவறா. அடுத்து ஆறு, ஆறு, ஏழு,
நிதிஷ் அழகா இருக்கேன் இப்போ.
அடுத்து எட்டு, எட்டு, எட்டு,
ஏழு.
எட்டுல அவனே குறைச்சு தெரியாம பாரு. எட்டாயி நிதிஷ் ஒண்ணு ரெண்டு சொல்லு.
ஒன்பது,
இனிதான் பத்து. ஜெயித்திருந்தா உனக்கு இது தேவையா இந்த பனிஷ்மெண்ட்?
ஃபைவ்.
பத்து.
முடிஞ்சில.
முடிஞ்சு.
ஏங்க இதெல்லாம் இனி வந்து அப்படியே.
தட்டுங்க தட்டுங்க எல்லாம் அப்படியே தட்டி போட்டுருவோமா?
பச்சரிசி சேலஞ்சு.
பச்சரிசி சேலஞ்சு முட்டை அரிசி சேலஞ்சு.
களைஞ்சிடாதுங்கிற பச்சரிசிய. சைன நீட்டா வரணும். இவன் தான் கீழே களைஞ்சிருக்கேன்.
நான் அது அதுக்கு முன்னாடியே வேணாம் எல்லாம் போதும்.